Thaiveedu, September 2025. திருக்குறள் காமத்துப்பாலின் இலக்கிய வரலாற்று முக்கியத்துவம், தமிழின் அகப்பொருள் மரபை மையப்படுத்திய நுண்ணாய்வு. எழுதியவர் கௌசல்யா சுப்பிரமணியம். வாசிப்பவர் சோதிலிங்கம் சுபாஜினி. திருக்குறளின் முப்பால் பகுப்பில் ஒன்றாக திகழும் காமத்துப்பால் என்ற பகுதியானது தமிழரின் அகத்திணை இலக்கிய மரபுக்குரியவையான களவியல், கற்பியல் ஆகிய இரு பிரிவுகளை கொண்டமைந்ததாகும். 7 அதிகாரங்களில் களவியலும் 18 அதிகாரங்களில் கற்பியலுமாக மொத்தம் 25 அதிகாரங்களில் 250 குறட்பாக்கள் கொண்டதாக இக்காமத்துப்பால் பகுதி திகழ்கின்றது. தமிழின் பண்டைய இலக்கிய மரபிலே அகத்திணை என வழங்கப்பட்டு வருவதான ஆண் பெண் காதலுறவு என்ற உணர்வம்சமே மேற்படி காமத்துப்பால் பகுதியின் உள்ளடக்கமாகும். இப்பகுதியின் இலக்கிய வரலாற்று முக்கியத்துவத்தை தெளிவுறுத்தும் முயற்சியாகவே இக்கட்டுரை அமைகின்றது. அவ்வகையில் தமிழின் அகத்திணை இலக்கிய மரபு தொடர்பான ஒரு சிறு விளக்கம் இங்கு முதலில் முன்வைக்கப்படுகின்றது. தமிழின் அகத்திணை இலக்கிய மரபு. தமிழின் அகத்திணை என்ற இலக்கிய மரபானது மூன்று முக்கிய தொடர் நிகழ்வுகளை கொண்டதாகும். அவை குறித்த ஆணும் ஒரு பெண்ணும் ஒருவரை ஒருவர் சந்தித்து காதல் கொள்வது, அவர்களே பின்னர் திருமண பந்தத்தில் இணைவதன் மூலம் இல்வாழ்வை மேற்கொள்வது, இல்வாழ்வில் தமது காதலை அவர்கள் தொடர்ந்து பேணிக்கொள்வது. மேற்சுட்டியவாறான காதலுணர்வு சார்ந்த தொடர் நிகழ்வுகளில் அவ்விருவரும் எய்தும் பல்வேறு கட்ட அனுபவ நிலைகளை மையப்படுத்தியமையும் இலக்கிய ஆக்கங்களே அகத்திணை இலக்கியம் என வழங்கப்பட்டு வருவனவாகும். இவ்வாறான இலக்கிய ஆக்க முறைமை தொடர்பான தொன்மையான இலக்கிய சான்றுகள் என்ற வகையில் நமக்கு கிடைப்பன சங்க இலக்கிய பரப்பு சார்ந்தவையான குறுந்தொகை, நற்றிணை, அகநானூறு முதலான 8 தொகை நூல்களும் குறிஞ்சிப்பாட்டு, முல்லைப்பாட்டு முதலான 10 பாட்டு நூல்களுமாகும். இவ்வாறான இலக்கிய ஆக்க முறைமைசார் இலக்கண அம்சங்களை கூறுவதாக நமக்கு கிடைக்கும் முக்கிய தொல்லிலக்கணம் தொல்காப்பியத்தின் பொருளதிகார பகுதியாகும். மேற்படி அமைந்த தொல்லிலக்கியங்கள் மற்றும் தொல்காப்பியம் ஆகியன அடையாளப்படுத்தி நிற்கும் அகத்திணை இலக்கிய மரபின் ஒரு வரலாற்று தொடர்ச்சி நிலையொன்றையே திருக்குறளின் காமத்துப்பால் பகுதியிலே நாம் தரிசிக்கின்றோம் என்பது இங்கு ஆய்வு நிலையில் அறியப்படும் செய்தியாகும். இதனை தெளிந்து கொள்வதற்கு முதலில் நாம் இம்மரபின் இலக்கண அம்சங்கள் பற்றி, குறிப்பாக தொல்காப்பியம் சுட்டும் அகத்திணை மரபு பற்றி சற்று விரிவாகவே புரிந்து கொள்வது அவசியமாகிறது.
தொல்காப்பியத்தின் பொருளதிகாரம் அகத்திணை என்ற வகையில் எழுவகை மரபுகளை குறிப்பிடுகிறது. அவை கைக்கிளை, குறிஞ்சி, முல்லை, மருதம், பாலை, நெய்தல், பெருந்திணை என்பனவாகும். இவற்றுள் முதலாவதான கைக்கிளையும் இறுதியான பெருந்திணையும் முறையே ஒருதலை காதல் மற்றும் பொருந்தா காமம் ஆகியவற்றை குறிப்பன. இடையில் உள்ளவையான ஐந்து திணைகளின் காதலே தூய காதல் ஒழுக்கங்களாக கொள்ளப்படுவனவாகும். இவ் ஐந்து திணைகளுக்குரிய இலக்கிய உணர்வம்சங்கள் என்ற வகையில் முறையே புணர்தல், இருத்தல், ஊடல், பிரிதல், இரங்கல் ஆகியன மேற்படி பொருளதிகார பகுதியில் சுட்டப்பட்டுள்ளன. மேற்படி ஐவகை திணை மரபுகள் பற்றி எடுத்துரைப்புகளிலே அம்மரபுகளின் அடிப்படைகளாக முதற்பொருள், கருப்பொருள், உரிப்பொருள் ஆகிய முப்பொருண்மைகள் அப்பொருளதிகார பகுதியில் சுட்டப்படுகின்றன. இவற்றில் முதல் மற்றும் கரு ஆகியன இலக்கிய பொருண்மைக்கான பின்னணி அம்சங்களை குறிப்பனவாகும். முதல் எனப்படுவது நிலம், பொழுது ஆகியவற்றையும், கரு எனப்படுவது தெய்வம், உணவு, உயிரினங்கள், தாவரங்கள் மற்றும் பாவனைப் பொருட்கள் ஆகியவற்றையும் சுட்டுவனவாகும். மூன்றாவது வகையான உரி என்பதே இலக்கிய பொருண்மையை சுட்டி நிற்பதாகும். அதாவது காதலன் மற்றும் காதலி ஆகியோருக்கிடையிலான உணர்வு கிளர்ச்சிகளின் ஊடாட்டமே இங்கே உரிப்பொருள் என அடையாளப்படுத்தப்பட்டுள்ளது. இவ்வாறான உணர்வு கிளர்ச்சிகளுக்கான அனுபவ சூழல்சார் அம்சங்களே மேலே புணர்தல், இருத்தல், ஊடல், பிரிதல், இரங்கல் என்பனவாக சுட்டப்பட்டவையாகும். மேற்சுட்டிய புணர்தல் என்ற உரிப்பொருளானது பருவ வயதுடைய ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் சந்திப்பது முதல் அவர்கள் காதல் கொண்டு அடிக்கடி சந்திப்பது முதலிய அனுபவ நிலைகளை உள்ளடக்கிய உணர்வு பரிமாற்றங்களை சுட்டுவதாகும். ஏனைய நான்கும் திருமணத்தின் பின்னரான பல்வேறு அனுபவச் சூழல்கள் சார்ந்த உணர்வு வெளிப்பாட்டு நிலைகளை சுட்டுவன. மேற்படி முதலாவதான புணர்தல் சார் செயற்பாட்டு நிலைகள் அகத்திணை மரபிலே களவியல் என வழங்கப்படுவதாகும். அதாவது உறவுகளுக்கும் சமூகத்துக்கும் தெரியாத வகையான மறைவு செயற்பாடு என்பதே அதன் பொருளாகும். பின்னிய நான்கும் கற்பியல் எனப்படும். சமூகம் அவர்களை கணவன் மனைவி என்ற வகையில் ஏற்றுக்கொண்ட சூழலில் அச்சமூகம் கற்பித்த விதிமுறைகளுக்கு உட்பட்ட செயற்பாட்டு நிலைகள் என இதனை நாம் பொருள் கொள்ளலாம். மேற்படி களவு மற்றும் கற்பு ஆகிய இரு கட்ட நிலைகள் சார் செயற்பாடுகள் பற்றிய இலக்கண விதிகள் கோட்பாட்டு நிலைகளில் கைக்கோள் கோட்பாடு எனவும், அச்செயற்பாட்டு நிலைகளின் தலைவன் தலைவி முதலியோர் நிகழ்த்தும் கூற்று முறைமைகளை கூற்று கோட்பாடு எனவும் ஆய்வாளர்கள் வகைப்படுத்துவர்.
இவற்றில் களவு என்ற கைக்கோளானது இயற்கை புணர்ச்சி, இடந்தலைப்பாடு, பாங்கற்கூட்டம், பாங்கியற் கூட்டம் என நான்கு அடிப்படை களங்கள் சார்ந்தனவாகவும், மதியுடம்பாடு, வரைவு மறுத்தல், வரைவு நீட்டிப்பு என துணைக்கலன்கள் சார்ந்தனவாகவும் தொல்காப்பியத்தில் வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அதேபோல கற்பு என்ற கைக்கோளானது இல்வாழ்க்கை மேற்கொண்ட தலைவன் தொழில் நிமித்தம் பிரிதல், மீண்டும் வந்து சேர்தல் என்பன போன்ற பல கலன்களாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அடுத்தமைந்த கூற்று கோட்பாடானது அகத்திணைக்குரிய பாத்திரங்களான தலைவன், தலைவி, தோழி, செவிலி, நச்சாய், பாங்கன், பாணன், தரத்தை, பாகன், ஊரார் முதலியோரின் கூற்றுக்கள் அமைந்த முறைகளை கூறுவதாக தொல்காப்பியம் வழியாக அறிகிறோம். இக்கூற்றுக்கள் வெளிப்படும் முறைகள் பலவாகும். நேரடியாக கூறல், சிறைப்புறமாக கூறல், மறைந்திருந்து கூறல், முன்னிலை புறமொழியாக கூறல் என்பன ஒரு வகை முறைமை. தனக்குத்தானே கூறல், பிறிதொருவருக்கு கூறல், பகுத்தறிவற்ற பொருள்களை நோக்கி கூறல் என்பன இன்னோர் முறைமையாகும். இவை தவிர கூற்று வெளிப்படும் திறன்கள் என்ற முறையில் தலைவியின் பேதமை கூறல், அருமை கூறல், தலைவன் பெருமை கூறல் என வகையிலான கூற்று முறைமைகளும் உள்ளுறை, இறைச்சி என்பவற்றின் வாயிலாக கருத்து புலப்படுத்துதல் ஆகிய முறைமைகளும் கவிதை உத்தி முறைகளாக தொல்காப்பியத்தில் கூறப்படுவதை காண்கின்றோம். இவையே அகத்திணை மரபு தொடர்பாக தொல்காப்பியத்தின் பொருளதிகாரம் ஊடாக நாம் புரிந்து கொள்ளும் அடிப்படையான செய்திகளாகும். இவை திருக்குறளின் அகத்திணை மரபை புரிந்து கொள்வதற்கென சுருக்கமாக இங்கே கொடுக்கப்பட்டுள்ளன. மேற்சுட்டியவாறான தொல்காப்பிய பொருளதிகாரம் ஊடாக நாம் அறியும் அகத்திணைசார் நிகழ்ச்சி தொடர்களில் குறித்த நிகழ்வில் சந்திக்கும் பாத்திரங்களின் கூற்றுக்களாகவே சங்க இலக்கியங்களின் பாடல்கள் ஒவ்வொன்றும் திகழ்கின்றன என்பது இங்கு நமது முக்கிய கவனிப்புக்குரிய விடயமாகும். இவ்வாறாக அகத்திணை இலக்கிய மரபு தொடர்பாக தொல்காப்பியம் சுட்டிய கோட்பாட்டு நிலையிலான இலக்கண அம்சங்களையும் சங்ககால அகப்பாடல்கள் புலப்படுத்தி நின்ற கவிதையாக்க முறைகளையும் அடியொற்றி உருவான ஓர் அகத்திணை ஆக்கமாகவே திருக்குறளின் காமத்துப்பால் நமது தரிசனத்துக்கு வருகிறது என்பதை முதலில் மனதில் இருத்திக் கொள்ள வேண்டும். இதன் அடிப்படையில் திருக்குறளின் காமத்துப்பால் அடுத்து நோக்கப்படுகிறது. திருக்குறள் காமத்துப்பால் புலப்படுத்தி நிற்கும் அகத்திணை மரபு.
அகத்திணை மரபு தொடர்பாக தொல்காப்பியம் கூறும் கோட்பாட்டு நிலைகளை தழுவியமைந்த ஒரு புத்துருவாக்கமே திருக்குறளின் காமத்துப்பால் திகழ்கிறது என்பதும் அதனை நமக்கு அறியத்தரும் முக்கிய சான்றுகளாக திகழ்வனவே அதன் களவியல் மற்றும் கற்பியல் என்ற வகையிலான இயல்பு பகுப்பு முறைமையும் அவ்வியல்புகளில் இடம்பெறும் அதிகாரங்களின் பொருள் தொடர்ச்சி முறைமை மற்றும் கூற்று முறைமை என்பனவாகும். களவியல் என்ற பகுதியில் அமைந்துள்ள தகையணங்குறுத்தல், குறிப்பறிதல், புணர்ச்சி மகிழ்தல், நலம் புனைந்துரைத்தல், காதற் சிறப்புரைத்தல், நாணுத் துறவுரைத்தல், அலறறிவுறுத்தல் ஆகிய 7 அதிகாரங்களும் களவியல் என்ற பகுதியில் அமைந்துள்ள தகையணங்குறுத்தல், குறிப்பறிதல், புணர்ச்சி மகிழ்தல், நலம் புனைந்துரைத்தல், காதற் சிறப்புரைத்தல், நாணுத் துறவுரைத்தல், அலற்றறிவுறுத்தல் ஆகிய 7 அதிகாரங்களும் பருவ வயதுடைய ஆணும் பெண்ணும் ஒருவரை ஒருவர் சந்திப்பது, காதல் கொண்டு இணைவது, பின்னரும் அவ்வனுபவத்தில் திளைப்பது மற்றும் அத்தொடர்பில் ஊரில் எழும் அலர் உட்பட்டவற்றை ஒரு சீரான கதை தொடர்ச்சியாக நாடகப் பாங்காக காட்சிப்படுத்துவனவாகும். இதுபோலவே கற்பியலின் பிரிவாற்றாமை முதல் ஊடலுவகை வரையிலான 18 அதிகாரங்களும் கணவன் மனைவி இருவரின் பல்வேறு சூழல்சார் உணர்வு நெருக்கங்களை வெவ்வேறு பரிமாணங்களில் நாடகப்பாங்காக காட்சிப்படுத்தி நிற்கின்றன. முன்னர் களவியலில் சந்தித்து உறவு கொண்ட காதலர்களே இங்கே கணவனாகவும் மனைவியாகவும் காட்சிப்படுத்தப்படுகின்றனர் என்பதே வாசகர்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தியாகிறது. கூற்று முறைமை என்ற வகையிலே இங்கே கவனத்துக்குரிய முக்கிய அம்சம் காமத்துப்பாலின் மிக பெரும் பகுதி பாடல்கள் தலைவன் தலைவி முதலிய பாத்திரங்களின் கூற்றுக்களாகவே திகழ்வன என்பனவாகும். குறுந்தொகை முதலான சங்க அகப்பாடல்கள் இவ்வகையான கூற்று முறைமையில் அமைந்தனவே என்பதும் தொல்காப்பிய பொருளதிகாரம் இவ்வாறான கூற்று முறைமைகளை விரித்து பேசியுள்ளன என்பதும் இங்கு தொடர்பு படுத்தி நோக்குதற்குரியனவாகும். இவ்வம்சங்களை நோக்கும்போது மேற்சுட்டிய சங்ககால அகத்திணை இலக்கிய ஆக்க முறைமை மற்றும் தொல்காப்பிய பொருளதிகாரம் சுட்டி நிற்கும் அகத்திணை இலக்கிய மரபு ஆகியவற்றின் ஒரு வரலாற்று தொடர்நிலையே திருக்குறளின் காமத்துப்பாலில் நாம் தரிசிக்கிறோம் என்பதை உறுதியாக கூற முடிகின்றது.
இவ்வாறு மேற்படியான அகத்திணை கோட்பாட்டு இலக்கண முறைமைகளை சார்ந்து உருவான போதும் காமத்துப்பால் தனக்கென தனியான அடையாளத்தையும் தெளிவாக இனங்காட்டி நிற்கிறது என்பதையும் இங்கு குறிப்பிடுவது அவசியமாகிறது. இவ்வகையில் இரு விடயங்கள் இங்கு குறிப்பிடத்தக்க முக்கியத்துவமுடையனவாகவும் இவற்றுள் ஒன்று உரிப்பொருளுக்கு அளிக்கப்பட்டுள்ள முக்கியத்துவமாகும். அதாவது சங்க இலக்கியங்கள் மற்றும் தொல்காப்பியம் ஆகியன முதற்பொருள் மற்றும் கருப்பொருள்களுக்கு கொடுத்த முக்கியத்துவத்தை திருக்குறளின் காமத்துப்பால் கொடுக்கவில்லை என்பதும், உரிப்பொருளான உணர்வம்சத்துக்கே காமத்துப்பால் முக்கியத்துவம் அளித்துள்ளது என்பதுமே திருக்குறளின் காமத்துப்பாலின் முக்கிய தனித்தன்மையில் ஒன்றாக இங்கு நமது கவனத்துக்கு வருகின்றது. தனித்தன்மை என்ற வகையில் கவனத்துக்கு வரும் இன்னொரு அம்சம் பண்டைய அகத்திணை மரபின் ஊடல் என்ற உரிப்பொருள் அம்சம் எடுத்தாளப்பட்ட முறைமையாகும். அதாவது ஊடலின் பின்புல அம்சமான பரைத்தைமை என்ற விடயம் காமத்துப்பாலில் தவிர்க்கப்பட்டுள்ளது என்பதே இங்கு கவனத்துக்குரியதாகிறது. இவ்விரு அம்சங்கள் பற்றிய விளக்கங்கள் வருமாறு: திருக்குறளில் உரிப்பொருளுக்கு அளிக்கப்பட்டுள்ள முக்கியத்துவம் என்ற வகையில் கவனத்துக்குரிய முதலாவது அம்சம் அதன் பாவடிவத்தின் குறுகிய நிலையாகும். இது 7 சீர்களில் 1.75 அடிகளில் அமைந்த பா வகையாகும். இது வெண்பா என்ற கட்டிறுக்கமான வடிவமைப்பின் குறுகிய கட்டமைப்பாகும். சங்க பாடல்கள் ஆசிரியப்பா மற்றும் கலிப்பா வகைகளில் அமைந்தவை என்பதறிவோம். அப்பா வகைகளில் உணர்வம்சங்களை சூழல் சார் பின்புல அம்சங்களுடன் விரிவாக எடுத்துரைக்க வாய்ப்பளிப்பவையாகும். திருக்குறளின் குறட்பாக்களின் மேற்படி அமைந்த குறுகிய வடிவ நிலையானது மேலே நோக்கிய ஆசிரியப்பா மற்றும் கலிப்பா ஆகியன போல முதல், கரு ஆகியவற்றை உள்ளடக்கிய விரிவான எடுத்துரைப்புக்கு வாய்ப்பளிப்பதன்று. உரிப்பொருள் எனப்படும் தலைவன், தலைவி, தோழி முதலியோரின் உணர்வம்சங்களை எடுத்துரைப்பதற்கு மட்டுமே பயன்படக்கூடிய வடிவமாகும். இவ்வாறான அதன் பயன்பாட்டு நிலைக்கு ஏற்பவே குறளாசிரியரும் காமத்துப்பாலில் அதனை கையாண்டுள்ளார் என்பதே முதல் மற்றும் கரு ஆகியன அப்பாலில் முக்கியத்துவம் பெறாமற் போனமைக்கான அடிப்படை காரணி எனலாம். அடுத்து பரைத்தைமை என்ற விடயம் காமத்துப்பாலில் தவிர்க்கப்பட்டுள்ளமை தொடர்பாக நோக்குகையிலேயே முதற்கண் ஊடல் என்ற உணர்வம்சத்துக்கு பரைத்தைமை அல்லது பொது மகளிர் நாட்டம் என்ற தலைவனின் செயற்பாட்டிற்கும் உள்ள தொடர்பு பற்றிய அகத்திணை மரபுசார் விளக்கம் ஒன்று இங்கு அவசியமாகிறது.
ஊடல் என்பது கணவன் மீது மனைவிக்கு ஏற்படும் உரிமை உணர்வோடு கூடிய கோபமாகும். இதனை சிறு கோபம் என்பது மரபு. இக்கோபத்துக்கு காரணமான கணவனின் செயற்பாடாக சங்க இலக்கியங்கள் மற்றும் தொல்காப்பியம் ஆகியவற்றில் சுட்டி உணர்த்தப்படுவது அவன் பிற பெண்டீரை, குறிப்பாக பொது மகளிரை நாடும் நிலையேயாகும். சங்ககால அகத்திணை பாடல்களில் மருதத் திணைசார் பாடல்கள் காட்சிப்படுத்தும் ஊடற்காட்சிகள் கணவர்களின் இவ்வகை செயற்பாடுகளின், அதாவது பொது மகளிர் நாட்டங்களின் மீதான கோபங்களாக வெளிப்படுவனவேயாகும். தொல்காப்பியத்தின் அகத்திணை மரபும் இவ்வாறான ஊடலையே சுட்டுகிறது. மேற்சுட்டியவாறான கணவர்களின் பொது மகளிர் நாட்டங்களானது ஒரு சமூக குறைபாடு என்பதே அறநூல்களின் நிலைப்பாடாகும். அவ்வகையில் திருக்குறள் அதனை திட்டமிட்டே கண்டிக்கவும் தவிர்க்கவும் முற்பட்டுள்ளது என்பதை அதன் பொருட்பாலில் இடம்பெற்றுள்ளதான வரைவின் மகளிர் என்ற தலைப்பிலான 92ஆம் அதிகாரம் மூலம் தெளிந்து கொள்ளலாம். அவ்வதிகாரம் பரைத்தமையை சமூகத்தின் ஒழுக்க குறைபாடுகளில் ஒன்றாக அடையாளங்காட்டி கண்டிப்பதாகும். அதாவது ஓர் அறநூல் என்ற வகையில் திருக்குறளானது மேற்கொண்ட சமுதாய விமர்சனமாகவே அக்கண்டனம் அமைந்துள்ளதென்பது வெளிப்படை. இவ்வாறு பொருட்பாலில் விமர்சிக்கப்பட்ட ஓர் அம்சத்துக்கு காமத்துப்பாலில் உரிய முக்கியத்துவத்தை வழங்க முடியாது என்பதை குறளாசிரியர் உணர்ந்திருப்பார். அதேவேளை அகத்திணை மரபிலே ஊடல் தொடர்பான உணர்வம்சங்களுக்குரிய முக்கியத்துவத்தை புறக்கணித்து விட முடியாது என்பதையும் கூட அறக்கருத்துக்களை கூறும் பண்பாட்டு சிந்தனையாளரான அவர் உணர்ந்திருந்தார் என்பதை அவர் குறட்பாக்களில் அவற்றை கையாண்டுள்ள முறைமைகளின் ஊடாக தெளிவாகவே தெரிந்து கொள்கின்றோம். காமத்துப்பாலிலே கற்பியலின் இறுதி மூன்று அதிகாரங்களான புலவி, புலவி நுணுக்கம், ஊடலு வகை ஆகிய தலைப்புகளிலான மூன்று அதிகாரங்கள் இடம்பெற்றுள்ளன. இவை மூன்றும் ஊடல் உணர்வு சார் வெவ்வேறு பரிமாணங்களை காட்டி நிற்பனவாகும். எனவே காமத்துப்பாலிலே ஊடல் அழுத்தமாகவே பேசப்படுகிறது என்பது வெளிப்படை. ஆனால் இங்கு சுட்டப்படும் ஊடல் சார் உணர்வம்சங்களுக்கு தலைவனின் பரைத்தைமை காரணமாக சுட்டப்படவில்லை என்பதை இங்கு நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். புலவி என்ற அதிகாரத்திலே தலைவியின் தவறான புரிந்துணர்வின் விளைவாகவே அவளுக்கு தலைவன் மீது ஊடல் ஏற்பட்டதாக காட்டப்படுகிறது.
புலவி நுணுக்கம் என்ற அதிகாரத்தில் தலைவன் மீது தலைவி கொள்ளும் சந்தேகமே காட்டப்படுகிறது. அதற்கப்பால் பறைத்தமை பற்றிய எடுத்துரைப்புகள் ஆசிரியராலோ உரைகாரர்களாலோ இங்கு சிந்திக்கப்படவில்லை என்பதே இங்கு நமது கவனிப்புக்குரிய செய்தியாகும். இதுபோன்று நிறை அழிதல் என்னும் அதிகாரத்தில் 1258, 1259 ஆகிய எண்களுடைய இரு குறள்களில் பறைத்தமை தொடர்பான உணர்வுகளை இனங்காண முடியும். அவை: பன்மாய கள்வன் பணிமொழி அன்றோ நம் பெண்மை அடைக்கும் படை, புலப்பல் எனச் சென்றேன் புல்லினேன் நெஞ்சம் கலத்தல் உறுவது கண்டு. இவற்றில் முதற் குறளிலுள்ள பன்மாய கள்வன் பணிமொழி என்ற தொடரானது சங்க இலக்கியத்தில் கூறப்படுவதைப் போன்று பரத்தையில் பிரிந்து வந்த தலைவன் ஊடல் தணிக்க கூறும் பணிந்த மொழியை நினைவுக்கு இட்டு வருவது. ஆனால் உரைகாரர் எவரும் இதனை பறைத்தமை சார்ந்ததாக சுட்ட முற்படவில்லை என்பதும் இங்கு நோக்குதற்குரிய முக்கிய செய்தியாகும். மேற்கூறிய இரண்டாவது குறட்பாவில் என் நெஞ்சம் முன்னரேயே அவனுடன் கலந்து விட்டதால் ஊட வேண்டுமென்ற எண்ணம் பிற்தள்ளப்பட்டுவிட்டது என்று தலைவி கூறுகிறாள். பெண்மையின் பேதமையை உணர்த்தும் வகையிலான இவ்வுத்தி முறையை கலித்தொகையின் 67ஆம் பாடலிலும் காண முடிகிறது. அங்கு அது பறைத்தமையை சார்ந்த கூற்றாக அடையாளப்படுத்தப்படுவது. ஆனால் இங்கே அது அவ்வாறான உரையாசிரியர்களால் அடையாளம் காட்டப்படவில்லை. எனவே காமத்துப்பாலில் காட்சிப்படுத்தப்படும் ஊடல்சார் உணர்வம்சங்கள் பற்றிய எடுத்துரைப்புகளில் கணவனின் பறைத்தமை என்ற அம்சம் திட்டமிட்டே தவிர்க்கப்பட்டுள்ளமையை உணர்ந்து கொள்ள முடிகின்றது. இதுவரை அகத்திணை மரபை கையாள்வதில் காமத்துப்பால் புலப்படுத்தி நின்ற தனித்தன்மைகள் என்ற வகையிலான சில முக்கிய அம்சங்களை நோக்கினோம். இவ்வாறான குறித்த சில அதிகாரங்கள் மற்றும் குறட்பாக்கள் ஆகியவற்றை அகத்திணை மரபுகளில் பொருத்தி நோக்கி பொருள் கொள்வதில் உரைகாரர்களுக்கிடையே சில சிக்கல்களும் ஏற்பட்டுள்ளன. காமத்துப்பாலில் முதல் மற்றும் கரு ஆகியன முக்கியத்துவம் பெறாமையால் அதன் அதிகாரங்கள் சிலவற்றுக்கு திணை, துறை வகுத்தல் மற்றும் பொருளுரைத்தல் ஆகியவற்றில் உரைகாரர்கள் சிக்கல்களை எதிர்கொண்டுள்ளனர். இவ்விடயம் தனியானதொரு ஆய்வுக் கட்டுரையிலேயே நோக்குவதற்குரிய பொருட்பரப்பு கொண்டதாகும். எனவே அதனை இங்கு தவிர்த்து கொள்கின்றேன்.
அடுத்து இக்கட்டுரையை நிறைவுக்கு கொண்டு வரும் நிலையில் குறிப்பாக இலக்கிய உருவாக்க வரலாற்றில் காமத்துப்பால் செலுத்தியுள்ள செல்வாக்கு தொடர்பான ஒரு முக்கிய அவதானிப்பை இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். அவ்வகையில் இங்கு கவனத்துக்கு வரும் அவ்விடயம், பின்னாளில் எழுந்த கோவை என்ற சிற்றிலக்கிய வகைக்கு இக்காமத்துப்பாலே முன்னோடியாக அமைந்ததென்பதாகும். கோவை என்ற இலக்கிய வகையானது அகத்திணை சார்ந்த உணர்வம்சங்களை பொருத்தமுற வரிசைப்படுத்தி நாடகப் பாங்காக எடுத்துரைக்கும் ஆக்க முறைமையாகும். தலைவன், தலைவி ஆகியோரின் முதற் சந்திப்பில் தொடங்கி திருமணம் மற்றும் திருமணத்துக்கு பின்னரான வாழ்க்கை ஆகியவற்றில் அவர்கள் பெறும் அனுபவங்கள் சார்ந்த உணர்வம்சங்களை உள்ளடக்கியதாக அவ்விலக்கிய வகை அமையும். குறிப்பாக திருக்கோவையார், தஞ்சை வாணன் கோவை முதலிய கோவை வகைசார் பிரபந்தங்கள் இவ்வகை உள்ளடக்க அமைப்பு கொண்டவையாகும். இவ்வாறான கோவை அமைப்புக்கு முன்னோடியாக அமைந்ததே திருக்குறளின் காமத்துப்பால் என்பதே நாம் இங்கு அவதானிக்கக்கூடிய செய்தியாகிறது. நிறைவுரை. திருக்குறளின் காமத்துப்பாலானது அதற்கு முற்பட்ட கால அகப்பொருள் மரபை அடியொற்றிய ஓர் ஆக்கம் என்பதும், அவ்வாறு மரபின் தொடர்ச்சியாக அது அமைந்த போதும் தனக்கென தனியான பண்புகளை கொண்டதாக திகழ்கின்றதென்பதும் மேலே நோக்கப்பட்டன. அத்துடன் பிற்கால அகத்திணை நூலாக்கங்களுக்கு ஒரு முன்னோடியாகவும் வழிகாட்டியாகவும் இது திகழ்கிறது என்பதையும் கூட மேலே சுருக்கமாக நோக்கினோம். இத்தொடர்பில் மேலும் ஆய்வுகள் நிகழ்த்தும் எண்ணம் உள்ளது என்பதான எனது ஆர்வத்தையும் தெரிவிப்பதோடு இவ்வாய்வுக் கட்டுரையை நிறைவு செய்கிறேன். இக்கட்டுரையாக்கத்திற்கு துணை நின்ற நூலும் கட்டுரையும் திருக்குறள் உரைக்கொத்து, திருப்பாணந்தாள் ஸ்ரீ காமாட்சி மட வெளியீடு 1970. முனைவர் இந்திராணி மனுவேல், திருக்குறள் காமத்துப்பால் அகமரபு, வள்ளுவம் இதழ் 20, திருவள்ளுவர் ஆண்டு 2033. நன்றி.